அமெரிக்காவின் வட கரோலினா கடல் பகுதியில் மிகவும் அரிதான pink நிற dolphin மீன்களை காண முடிந்ததாக கூறப்படும் நிலையில், இது உண்மையா அல்லது பொய்யா என சமூக ஊடகத்தில் மும்முரமாக விவாதம் போய்க்கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக இணையத்தில் பல புகைப்படங்கள் காண கிடைக்கிறது. ஆனால் இது எந்தளவிற்கு உண்மை என தெரியவில்லை. ஒருவேளை இந்த படங்கள் யாவும் செயற்கை நுண்ணறிவு AI மூலம் உருவாக்கப்பட்டதாக கூட இருக்கலாம் என பலர் சந்தேகத்தை கிளப்புகின்றனர். வட கரோலினா கடற்கரையில் மிகவும் அரிதான இளஞ்சிவப்பு நிற dolphin மீன்களை கண்டதாக முதன்முதலில் இதன் படங்கள் அனைத்தும் பிரபல சமூக ஊடகமான X தளத்தில் வெளியானது. இந்த புகைப்படங்களை பார்த்த பலரும் இது செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட படங்கள் இல்லை என்றும், அடிக்கடி இந்த கடற்கரை பகுதியில் இதுபோல் இளஞ்சிவப்பு நிற dolphin மீன்களை பார்க்க முடியும் என்றும் சிலர் கூறுகின்றனர். நிறம் மங்கிப்போன டால்பின்கள் மிகவும் அரிதானவை. சில வருடங்களுக்கு முன்பு கூட இதை லூசியானாவிற்கு அருகே பார்க்க முடிந்தது என ஒருவர் கமெண்ட் செய்துள்ளார். இந்த dolphin மீன்கள் கடல் நீரிலிருந்து துள்ளிக்குதிக்கும் அற்புதமான காட்சிகள் புகைப்படங்களாக எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இன்னொரு பதிவில் ஒருவர் தங்கள் வாழ்விடத்திலிருந்து கரை ஒதுங்கிய dolphin மீன் ஒன்றை பத்திரமாக மீட்ட செய்தியை பதிவு செய்துள்ளார். ஜூன் 19ஆம் தேதி காலை நேரத்தில் அழகான அதே சமயத்தின் மிகவும் அரிதான இளஞ்சிவப்பு dolphin ஒன்று அமெரிக்க கடற்கரையோரம் ஒதுங்கியுள்ளது. இதை பார்த்த ஒருவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதை பத்திரமாக மீண்டும் கடலுக்குள் செல்ல உதவியுள்ளார் என இந்த பதிவு கூறுகிறது. உடனடியாக இந்த பதிவு இணையம் முழுவதும் வைரலானது. இது பாட்டில் நோஸ் dolphin. இதன் நிறம் வெளிரி போயிருக்கும் போது இப்படி இளஞ்சிவப்பாக இருக்கும். ஆனால் இந்த புகைப்படத்தில் இருப்பது போல் இவ்வளவு இளஞ்சிவப்பாக இருக்காது. இந்த புகைப்படம் போட்டோஷாப் செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக இதை பதிவிட்டவர் இந்த புகைப்படத்தின் உண்மைத்தன்மை குறித்து கூற வேண்டும். ஏனென்றால் தத்ரூபமான புகைப்படங்களை செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்குவது பெரும் கவலையை அளிக்கிறது என ஒருவர் தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். பலரும் இந்த புகைப்படத்தை போலி என கூறியுள்ளனர். அது எப்படி அத்தனை புகைப்படங்களிலும் ஒரே போன்ற தோற்றத்திலேயே dolphin உள்ளது என்றும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதை கவனமாக பார்க்கும் போது பிளாஸ்டிக் போல் உள்ளது. நிச்சயம் இதை செயற்கை நுண்ணறிவு மூலமே உருவாக்கியுள்ளார்கள் என ஒருவர் உறுதியாக கூறுகிறார். சென்ற வருடம் கலிபோர்னியாவில் திமிங்கலங்களை பார்வையிட சிலர் படகில் சென்றுள்ளனர். அப்போது மிகவும் அரிதான வெள்ளை நிற டால்பினை அவர்கள் பார்த்துள்ளனர். இவர்கள் பயணித்த படகின் அருகிலேயே அதுவும் கூடவே நீந்தி வந்துள்ளது. பெரும்பாலும் டால்பினின் நிறம் மங்கி வெளிரிப்போவதன் காரணமாக இதுபோல் வெள்ளை நிறத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.